Audio Jungle. Audio Jungle.
Hi friends, viji's kitchenஇல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா Pulichakeerai kadayal recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு குக்கரில் நம்ம கீரையெல்லாம் அலசிட்டு நல்லா நம்ம சேர்த்துடலாம். இன்றைக்கி குக்கரில் தான் ஈஸியாக வேக வச்சு செய்ய போகிறோம். எல்லா கீரையும் சேர்த்துடலாம். கீரை நம்ம சேர்த்தப்ப எப்படி இருந்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ரீன் கலரில் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். மூடி போட்டு ஒரு 4-5 விசில் வச்சு வேக வச்சிடலாம். மூடி போட்டு 4-5 விசில் வேக வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் விசில் எடுத்துகிட்டு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா கீரை வெந்திருக்குன்னு. இப்போ நம்ம ஒரு சட்டிக்கு மாற்றி கடைஞ்சிடலாம். கீரைக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கலாம். இன்னும் பத்தலைன்னா கூட நீங்கள் கீரைக்கு உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கலாம் மத்து வச்சு. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 3-4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து, கடுகு சேர்த்ததுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்து, கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இந்த கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகம் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கிள்ளி வச்சுருக்க வரமிளகா, கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவும் நல்லது. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா நம்ம வணக்கிக்கலாம். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். நம்ம போட்டப்போ எப்படி இருந்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் viji's kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.